Happy afternoon. இன்னைக்கு இந்த க்ரௌட் முன்னாடி நின்று பேசுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு business பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு அதுக்கே ஒரு தனி அஹ், நம்பிக்கை வேணும், ந- த- தைரியம் வேணும். அதுல இவ்வளோ womenentrepreneurs முன்னாடி பேசுறது வந்து எனக்கு பெரிய Inspiration ஆ இருக்கு. அதுக்கெல்லாம் நீங்களே உங்களுக்கு ஒரு கிளாப் நீங்க கொடுத்துக்கணும். ஏன்னா எவ்வளவோ ப்ரொஃபஷன்ஸ் இருக்குது, business சூஸ் பண்றதுக்கு அஹ், நிஜமாலுமே ஒரு தனி இது வேணும். அதுக்கு உங்களுக்கு எல்லாருமே எல்லாத்துக்குமே என்னோட விஷஸ். ஸோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி I would like to introduce myself. I'm Shivani, நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். I have completed my undergraduate degree in psychology from Krishnammal College for Women and post graduation in M B A in Entrepreneurship and Leadership Management from Amity University, Noida, and M S c in Yoga for Human Excellence from S R M University, Chennai. Currently, I'm into business. Uh, நாங்கள் ஒரு பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர் யூனிட் வச்சிருக்கோம் பொள்ளாச்சியில் அண்டர் the name ஊற்று. ஸோ நான் அதை I been taking care of that for the past two years. எனக்கு வந்து உங்க இப்போ இதுக்கு இந்த ப்ரோக்ராம்ல நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பேசினாங்க business பத்தி, இன்னும் பேசவும் இருக்காங்க. பட் அவங்க அளவுக்கு எனக்கு பிசினஸை பத்தி பேசுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஏன்னா நான் ஒரு டூ இயர்ஸா தான் பார்த்துட்டு இருக்கேன். பட் ஆஸ் விமன் ஆஸ் விமனா நம்ம லைஃப்ல நிறைய ரோல்ஸ் நம்ம ப்ளே பண்ண வேண்டியது இருக்கு. ஆமாவா இல்லையா? நிறைய ரோல்ஸ் நம்ம ப்ளே பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு மதரா, டாட்டரா, டாட்டர் இன் லாவா. அது சும்மா ரோல்ஸ் மட்டும் வருதா அப்படின்னா இல்ல, ரோல்ஸ் கூட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகள் கண்டிப்பா வருது இல்லையா? அதுவும் ஒரு உமன் ஆண்டர்பிரினரா அந்த பொறுப்புகள் என்ன- என்ன ஆகுது, இன்னும் அதிகமாயிருது. அப்ப நம்ம வாழ்க்கையில இந்த பொறுப்புகள் எல்லாம் நம்ம வந்து பீஸ்ஃபுல்லா ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொன்னா நம்மளுக்கு தேவையான முக்கியமான விஷயம் மென்டல் வெல்பீயிங். ஒத்துக்கிறீங்களா? மென்டல் வெல்பீயிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் மென்டல் வெல்பீயிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, ஒரு மனிதன் கிட்ட இருக்கிறதுலயே மோஸ்ட் பவர்ஃபுல்லான விஷயம் என்னன்னு கேட்டா அது அவங்களோட மைண்ட் தான். மைண்டுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அது கிரியேட் பண்ணவும் முடியும், டெஸ்ட்ராய் பண்ணவும் முடியும். அந்த பவர் மைண்டுக்கு இருக்கு, ஹியூமன் மைண்டுக்கு இருக்கு. அதுலயும் மைண்டை வந்து ரெண்டு பார்ட்டா நம்ம டிவைட் பண்றோம். சோ அந்த மைண்ட் வந்து ரெண்டு பார்ட் இருக்கு. ஒன்னு வந்து subconscious mind and other one is the conscious mind. So conscious mind அப்படின்னா என்ன அப்படின்னா மேல் மனம், மேலோட்டமா இருக்கிற மனம் வந்து கான்ஷியஸ் மைண்ட். சப்கான்ஷியஸ் மைண்ட்னா என்னன்னா ஆழ் மனம். ஆஹ் அந்த பிக்சர் ஆக்சுவலா வந்து ஐஸ்பர்க் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. சிக்மண்ட் ஃப்ராய்ட் அவர் ஒரு சைக்காலஜிஸ்ட், அவர் கொடுத்த அந்த இது.
ஸோ இதுதான் அந்த part of the mind. So நீங்க இந்த ஐஸ்பர்க், இந்த பனிக்கட்டியை வந்து பாத்தீங்கன்னா எந்த பார்ட் அதிகமா இருக்கு? சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது ஆழ்மனம். இதை நிறைய நேரம் நம்ம வந்து மறந்துடுறோம். சப்கான்ஷியஸ் மைண்டோட பவரை வந்து நம்ம மறந்துட்டு கான்ஷியஸ் மைண்டுக்கே தான் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் மென்டல் வெல்பீயிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அடைய முடியாம இருக்கு. அப்போ நம்ம மைண்ட், நம்ம வந்து உள்ளத்தை உறுதி செய்யணும், நம்ம வெல்பீயிங் வந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு முக்கியமா நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டியது இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது ஆழ் மனதை தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். இன்னைக்கு நான் வந்து உங்க கூட ஒரு அஞ்சு முக்கியமான ஸ்டெப்ஸ், நம்மளோட மென்டல் வெல்பீயிங் என்ஷூர் பண்றதுக்கு அஞ்சு முக்கியமான ஸ்டெப்ஸ் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அந்த ஸ்டெப்ஸ்ல எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த அன்கான்ஷியஸ் சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து அட்ரஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். So the first important aspect, mental wellbeing எனக்கு இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா பிசிக்கல் வெல்பீயிங். ஸோ உடல் நலம், உடல் நலம் இருந்தாதான் மனநலம் இருக்கும். ஏன்னா உடலும் மனதும் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டட். இப்போ உங்களுக்கெல்லாம் ஏதாவது மன நம்மளுக்கு ஏதாவது காய்ச்சல் வருதுன்னு வச்சுக்கோங்க, மைண்ட் எப்படி இருக்கும்? பீஸ்ஃபுல்லா இருக்குமா? இல்ல, மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிரும். So mind and body are connected to each other. அது ஒண்ணு டிஸ்டர்ப் ஆச்சுன்னா இன்னொன்னு டிஸ்டர்ப் ஆயிரும். அப்ப பிசிக்கல் வெல்பீயிங் நம்ம ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, யோகால பியூட்டிஃபுல்லா ஒண்ணு சொல்லுவாங்க, சேரியட் அனலாகி அப்படின்னு. அதுல வந்து யோகா வந்து பாடிய சேரியட் கூட கம்பேர் பண்ணுது. இதுதான் சேரியட். அந்த காலத்துல எல்லாம், இப்ப நம்ம வந்து கார் யூஸ் பண்றோம் இல்லையா, மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்டேஷன் மாதிரி, அந்த காலத்துல சேரியட் தான் யூஸ் பண்ணுவாங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு. சோ அதனால அது சேரியட் அனலாகின்னு சொன்னாங்க. இப்ப நீங்க எல்லாம் ஒரு ஜேர்னி போறீங்க, கோயம்புத்தூர்ல இருந்து chennai போகணும் அப்படின்னா ஒரு கார் எடுத்துட்டு போறீங்க. அந்த காரை நீங்க சர்வீஸே பண்ணல, மெயின்டைனே பண்ணல, உங்க ஜேர்னி எப்படி இருக்கும்? ஸ்மூத்தா இருக்குமா? இல்ல, அங்கங்க நம்ம நிறுத்தி பார்த்துட்டு போகணும். இதே அந்த அதே ஜேர்னிக்கு ஒரு சூப்பரா மெயின்டைன் பண்ணிருக்கீங்க அந்த காரை, அதை எடுத்துட்டு போனா எப்படி இருக்கும் ஜேர்னி? சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நம்ம the journey called லைஃப்ல நம்ம எடுத்திருக்கிற வெஹிக்கிள் எது? நம்மளோட பாடி. அப்ப நம்ம பாடியை நல்லா மெயின்டைன் பண்ணாதான் ஜேர்னி ஸ்மூத்தா இருக்கும், இல்லைன்னா ஜேர்னி நல்லா இருக்காது. ஓகே, இப்ப நம்ம வந்து பிசிக்கல் பாடியை நாங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா மூணு முக்கியமான விஷயம் இருக்கு. First one sleep. தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்பதான் நம்மளோட பாடியில இருக்கிற வேர் அண்ட் டேர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எப்ப நடக்குது? தூங்குறப்பதான் நடக்குது. தூக்கத்தை நம்ம ரெண்டா பிரிக்கலாம், quantity of sleep and quality of sleep அப்படின்னு. குவான்டிட்டி ஆஃப் ஸ்லீப்னா என்ன? நான் இன்னைக்கு இவ்வளவு நேரம் எட்டு மணி நேரம் தூங்கினேன் அப்படிங்கிறது quantity of sleep. Quantity of sleep நம்ம கையில இருக்கா? இருக்கு. நான் இன்னைக்கு அலாம் எட்டு மணி நேரத்துக்கு அலாம் வச்சு தூங்கினேன்னா நான் எந்திரிக்க முடியும். குவாலிட்டி குவான்டிட்டி ஆஃப் ஸ்லீப் இருக்கு.
அது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. இதே குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் அப்படின்னா என்னன்னா, எவ்வளவு நல்லா தூங்குறோம், டீப் ஸ்லீப்பா இருக்கா, டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பா இருக்கா, இதெல்லாம் குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்ல வரும். அது நம்ம கையில இல்ல. சோ நம்ம ஸ்லீப்ல அட்ரஸ் பண்ண வேண்டியது குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் தான். எப்படி நம்ம குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்பை இம்ப்ரூவ் பண்றது அப்படிங்கிறதுக்கு யோக நித்ரா அப்படின்னு ஒரு பிராக்டிஸ் இருக்கு. அது நீங்க யூடியூப்ல டைப் பண்ணீங்கனாலே வரும். அது ஒரு கைடட் மெடிடேஷன், ஒரு வாய்ஸ் ஓவர் வரும். You have to lie down on the bed before sleeping. நீங்க படுத்துட்டு இந்த யோக நித்ராவை ஆன் பண்ணீங்கன்னா it is a guided meditation. ஒரு வாய்ஸ் ஓவர் வரும். அதுல வந்து ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the பாடியை ரிலாக்ஸ் பண்ண சொல்லுவாங்க. இவென்ச்சுவலா you will feel நீங்க வந்து தூங்கிடுவீங்க, உங்களுக்கு தெரியாம நீங்க தூங்கிடுவீங்க. அண்ட் அந்த ஸ்லீப் எப்படி இருக்கும்னா டீப் ஸ்லீப்பா இருக்கும். So you can try this yoga nidra for improving the quality of sleep. Quantity at least ஒரு எட்டு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு தூங்கணும். ஏன்னா body needs that for wear and tear activities. So quantity and quality ரெண்டையும் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்லீப்பை மாஸ்டர் பண்ணிடலாம். The second important aspect is physical activity. So நம்ம பாடியில டே டு டே ஆக்டிவிட்டியில நிறைய பாடி பார்ட்ஸை நம்ம ஆக்டிவேட்டே பண்றது இல்ல. எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு விஷயத்தை ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணலன்னு என்ன ஆகும்? துரு பிடிச்சிரும், அது யூஸே ஆகாது. அந்த மாதிரி நம்ம பாடியில நிறைய பார்ட்ஸ் வந்து நம்ம டெய்லி ஃபங்க்ஷனே பண்றது இல்ல, அது ஆக்டிவேட்டே பண்றது இல்ல. சோ அப்படி இருக்கப்ப அந்த பார்ட்ஸ் எல்லாம் யூஸே இல்லாம போயிடும். சோ அதை நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்கு தான் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஸோ அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது நம்மளோட டெய்லி லைஃப்ல வந்து ஒரு மணி நேரமாவது நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு ஒதுக்கணும். அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி இதுதான் அப்படின்னு இல்லை, யோகானா யோகா பண்ணலாம், or sports or any kind of activity that you are involved in. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அது பண்ணணும். பட் என்ஷூர் that உங்க ஹோல் பாடியும் அந்த ப்ராக்டிஸ்ல ஆக்டிவேட் ஆகணும். அப்படி இருக்கிற பிசிக்கல் ஆக்டிவிட்டியை நீங்க சூஸ் பண்ணி at least an hour of physical activity every day should be there in your life. So first one நம்ம பார்த்துட்டோம். Second one is physical activity. The third one is food. Food தான் நம்மளுக்கெல்லாம் ஃபியூவல் இல்லையா? காருக்கு எப்படி ஃபியூவல் போட்டா தான் வண்டி ஓடுமோ அந்த மாதிரி நம்ம பாடிக்கு ஃபுட் இருந்தாதான் நம்ம ஃபங்க்ஷன் ஆக முடியும். அப்ப யோகா வந்து ஃபுட்டை மூணு டிஃப்ரெண்ட் டைப்பா பிரிக்குது. Sattvic food, rajasic food and tamasic food அப்படின்னு மூணு டிஃப்ரெண்ட் டைப்பா பிரிக்குது. யோகா எந்த ஃபுட்டை சாப்பிடணும்னு சொல்லுதுன்னா சாத்விக் ஃபுட். எதை அவாய்ட் பண்ணணும்னா rajasic and tamasic food. Rajasic and tamasic ஃபுட்னா என்ன அப்படின்னா, நம்ம கடையில போய் வாங்குறோம் இல்லையா, ஜங்க் ஃபுட், ஃப்ரைட் ஐட்டம்ஸ், இதெல்லாம் ஆயிலி ஐட்டம், இதெல்லாம் வந்து ராஜசிக் அண்ட் தமசிக்ல வருது. இப்போ எதை சாப்பிடணும் அப்படின்னா சாத்விக் ஃபுட். சாத்விக் ஃபுட்னா green food, vegetables which is close to the nature. நேச்சர்ல இருந்து டக்குன்னு உங்களுக்கு அப்படியே நீங்க சாப்பிடுறது தான் வந்து சாத்விக் ஃபுட். ஸோ அந்த டைப் ஆஃப் ஃபுட்டை நம்ம பண்ணணும். அதுக்காக நம்ம கடையில போனா என்ன பண்றது, சாப்பிடாம இருக்க முடியாது. So there has to be a balance. நீங்க முடிஞ்ச அளவுக்கு சாத்விக் ஃபுட் எடுத்துட்டு try removing rajasic and tamasic food. So yoga வந்து not just இது வந்து கிளாசிஃபை மட்டும் பண்ணல, நம்ம என்ன ஃபுட் சாப்பிடுறோமோ அந்த கேரக்டரிஸ்டிக் ட்ரெய்ட்ஸ் வந்து நம்ம காமிப்போமாமா. இப்ப சாத்விக் ஃபுட் நம்ம சாப்பிட்டே இருக்கோம் அப்படின்னா சாத்விக் கேரக்டரிஸ்டிக்ஸ் நமக்குள்ள வரும். சாத்விக் கேரக்டரிஸ்டிக்னா என்ன அப்படின்னா அந்த அவங்க வந்து எப்பவுமே ஹாப்பியா, பீஸ்ஃபுல்லா, கண்டென்டடா இருப்பாங்க. சோ நம்ம என்ன சாப்பிடுறோங்கிறது வெறும் இதுக்காக மட்டும் இல்ல, இது வந்து நம்மளே யாருங்கிறது சொல்றது நம்ம சாப்பிடுற ஃபுட் தான். சோ இந்த மூணு விஷயத்த நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிசிக்கல் ஃபிட்னஸ் நம்ம கொண்டுட்டு வந்துக்கலாம், உடல் நலம் கொண்டுட்டு வந்துக்கலாம். செகண்ட் ஆஸ்பெக்ட் மென்டல் வெல்பீயிங்ல நம்ம பார்க்க போற நெக்ஸ்ட் ஆஸ்பெக்ட் வந்து திங்கிங், சிந்தனைகள். அப்போ சிந்தனைகள் நம்ம ஒரு நாளைக்கு நம்மளோட மனசுல ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் வந்துட்டு போகுது, ஆமாவா இல்லையா? வந்துட்டு போகுது. அதுல எல்லாமே பாசிட்டிவ் திங்கிங்கா இருக்கா? இல்ல, பாசிட்டிவ் தாட்ஸும் வருது, நெகட்டிவ் தாட்ஸும் வருது. ஒரு சேயிங் இருக்கு, positive thinking does not guarantee success, but negative thinking guarantees failure. Positive thinking உங்களுக்கு success கொடுக்குதோ இல்லையோ, நெகட்டிவ் திங்கிங் கண்டிப்பா ஃபெயிலியரை கொடுக்குதுன்னு சொல்றாங்க. நீங்க ஒரு ரன்னிங் ரேஸ்ல நிக்கிறீங்க, ஸ்டார்ட் லைன்ல, அங்க நின்னுட்டு நான் எப்படியாவது இன்னைக்கு இந்த ரேஸை வின் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றோம்னா அது பேர் பாசிட்டிவ் திங்கிங். உங்க காம்படிட்டர் பக்கத்துலயே நிப்பாங்க, அவங்களும் இதே மாதிரி நினைக்கலாம், பாசிட்டிவ் திங்கிங் இருக்கலாம். அப்ப உங்களோட success பர்சன்டேஜ் என்ன ஆகுது? பிப்டி பிப்டி ஷேர் ஆகுது. நீங்களும் வின் பண்ணலாம், உங்க காம்படிட்டரும் வின் பண்ணலாம். இதே அதே இடத்துல நின்னு என்னால இந்த ரேஸை வின் பண்ண முடியும்னு தோணல அப்படின்னு அங்க ஒரு நெகட்டிவ் தாட் வந்துச்சுன்னா அந்த fifty percent chances of winning இப்போ ஜீரோ பர்சன்டா மாறிடுது. So thinking is very important. அதுவும் பாசிட்டிவ் திங்கிங் நம்ம பண்றோமோ இல்லையோ, நெகட்டிவ் திங்கிங் அவாய்ட் பண்றது தான் பெஸ்ட் ஃபார் success. Success நம்ம அடையணும்னு சொன்னா பாசிட்டிவ் திங்கிங்கை கம்மி பண்ண, அதிகம் பண்ணிட்டு நெகட்டிவ் திங்கிங்கை கம்மி பண்ணணும். சரி, நம்ம இவ்வளவு நாள் இப்படியே பழகியாச்சு, பாசிட்டிவ் திங்கிங்கும் வருது நம்ம மைண்ட்ல, நெகட்டிவ் திங்கிங்கும் வருது. எப்படி நெகட்டிவ் திங்கிங் ஒரே நாள்ல நம்ம ரிமூவ் பண்றது அப்படின்னா அது முடியாத காரியம். அதுக்கு வந்து ஒரு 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 ஆக்டிவிட்டி இருக்கு, நம்ம பார்க்கலாம். சோ இந்த மா இந்த மாதிரி ஒரு ஜேர்னல், இது பேரு ஜேர்னலிங்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன பண்ணலாம்னா இது ஒரு நோட் புக்ல இந்த ஃபார்மேட்டை நீங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நீங்க உங்க கூட கேரி பண்ணணும். சும்மா வீட்டுல வச்சுட்டு நீங்க ஒர்க்குக்கு போனீங்கன்னா அங்க நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அதை கேப்சர் பண்ண முடியாம போயிடும். சோ நீங்க எங்க போறீங்களோ அங்க இந்த நோட் புக்கை வந்து கூட கூட்டிட்டே போகணும். இதை வந்து கையில வச்சுட்டே இருக்கணும் எப்பவுமே. சோ இதுல என்ன பண்ண போறோம்னா சீரியல் நம்பர்ல நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறீங்க. நெகட்டிவ் தாட் என்கவுண்டர்ட் அப்படின்னா எனக்கு என்ன நெகட்டிவ் தாட் என் மனசுல வருது அதை அங்க கேப்சர் பண்ணணும். அதுக்கான காரணம் என்ன, இந்த நெகட்டிவ் தாட் என் மனசுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது ரீசன்ல சொல்லணும். முக்கியமான விஷயம் வந்து அந்த தாட் கன்வர்ஷன் தான். இங்க நம்ம என்ன பண்ண போறோம்னா நெகட்டிவ் தாட்டை பாசிட்டிவ் தாட்டா கன்வெர்ட் பண்ண போறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து பொறாமையா இருக்கு அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ் எமோஷன்னா அதை அங்க எழுதிக்கணும். ரீசன், அவங்க என்னை விட நல்லா business பண்றாங்க, எனக்கு அதை பார்த்து பொறாமையா இருக்குதுன்னா ரீசன்ல அதை எழுதிக்கணும். தாட் கன்வர்ஷன் என்ன பண்ண போறோம்னா இந்த நெகட்டிவ் தாட்டை பாசிட்டிவ் தாட்டை கன்வெர்ட் பண்ண போறோம். எப்படி? நான் இவங்களை Inspiration ஆ எடுக்க போறேன், நானும் என் business இவ்வளோ க்ரோ பண்ண போறேன் அப்படிங்கிறது தாட் கன்வர்ஷன்ல பண்ணணும். ஸோ இது என்ன ஆகும்னா, நீங்க ஓவர் பீரியட் ஆஃப் டைம் ரொம்ப நாள் இதை வந்து பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, தாட் நெகட்டிவ் தாட் வந்தா அதை நீங்க எழுதி கன்வெர்ட் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. டைரக்டா அந்த மைண்ட்லயே தாட் கன்வர்ஷன் நடந்துரும். ஸோ இந்த இந்த ப்ராக்டிஸை நீங்க லாங் டைம் பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியும். நெகட்டிவ் திங்கிங்கை டோட்டலா கம்மி பண்ணிடலாம். So positive thinking does not guarantee success, but negative thinking guarantees failure. So இது ஒரு தாட் மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுட்டே இருங்க. ஸோ தாட்டை நம்ம பார்த்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பிசிக்கல் வெல்னஸ் பார்த்தாச்சு, திங்கிங் பார்த்தாச்சு. The third important aspect வந்து ப்ராப்ளம் சால்விங். எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் இருக்கா லைஃப்ல? இருக்கு. முதல்ல இந்த ப்ராப்ளம் வந்து என்ன பண்ணணும்னா சேலஞ்சுன்னு மாத்தணும். நம்ம லைஃப்ல ப்ராப்ளம்னு வார்த்தையை யூஸ் பண்ணாம என்ன நம்ம அதை சேஞ்ச் பண்ணணும்? சேலஞ்ச். எனக்கு இன்னைக்கு ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லக்கூடாது, எனக்கு இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் வந்திருக்கு, அதை நான் வந்து இன்னைக்கு ஓவர் கம் பண்ண போறேன்னு சொல்லணும். ஓகே, சோ இப்போ நிறைய டைம் நம்மளோட மென்டல் வெல்பீயிங் எப்ப கெடுது அப்படின்னா, ஒரு ப்ராப்ளம் வருது, அதை என்னால சால்வ் பண்ண முடியல, அந்த பிரச்சனை இருக்கா? இருக்கு. சோ அதுக்கு நான் ஒரு ரெண்டு சிம்பிளான ட்ரிக் சொல்றேன். அதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி வச்சு நம்ம பண்ணலாம். இங்க எவ்வளவு மேட்ச் ஸ்டிக்ஸ் இருக்கு? த்ரீ மேட்ச் ஸ்டிக்ஸ் இருக்கு. இதை சிக்ஸா பண்ணணும், ஆனா பிரேக் பண்ணக்கூடாது. யாராவது பண்ண முடியுமா? ஓகே, நிறைய பேர்த்துக்கு இது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. ஆன்சர். சோ என்னன்னா நிறைய பேர்த்துக்கு இது ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே தெரியாது. மேபி நீங்க எல்லாம் ஏதாவது படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா சொல்யூஷன்ஸ் எப்பவுமே நிறைய ப்ராப்ளம்க்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும். அதை காம்ப்ளிகேட் பண்றதே நம்மளா தான் இருப்போம். சோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா எப்படி சிம்பிளா சால்வ் பண்றது, சொல்யூஷனுக்கு நீங்க தேடவே வேண்டியதில்லை, முன்னாடியே தான் இருக்கும். பட் அதை விட்டுட்டு நம்மளா காம்ப்ளிகேட் பண்ணுவோம். சோ அது ஒரு முக்கியமான ட்ரிக். ஸோ என்ன ப்ராப்ளம் லைஃப்ல வந்தாலும் அதை எப்படி ஈஸியா சால்வ் பண்றது, சொல்யூஷன் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும், அதை நம்ம தேட பழகிக்கணும். செகண்ட் ட்ரிக், இங்க எவ்வளவு ஸ்கொயர்ஸ் இருக்கு? Sixteen. Okay, next seventeen. Okay, twenty five. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க.
There is actually thirty-one squares in this picture. So நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே எவ்வளவு சொன்னோம்? சிக்ஸ்டீன்னு சொன்னோம். ஏன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து ஹோலிஸ்டிக்கா பார்க்க கத்துக்கிறது இல்ல. அந்த பிரச்சனைனா பிரச்சனையவே தான் பாக்குறோமே தவிர்த்து அதை சுத்தி ஒரு ஓவரால் பிக்சர் பாக்குறது இல்ல. அப்ப நம்ம சொல்யூஷன் வந்து கஷ்டமா இருக்கும் இல்லையா சால்வ் பண்றதுக்கு. சோ எந்த பிரச்சனை வந்தாலும் அது ஒரு ஹோலிஸ்டிக் ஆஸ்பெக்ட்ல பார்க்கணும். அப்பதான் சொல்யூஷன் ஈஸி. சோ ஃபர்ஸ்ட் வந்து ப்ராப்ளம் என்னவா மாத்திரம், சேலஞ்சா மாத்திரம். ப்ராப்ளம் சால்விங் கொடுத்திருக்கிற ரெண்டு ட்ரிக்ஸ் என்ன? ஒண்ணு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தா அதோட சொல்யூஷன் சிம்பிளா இருக்கும், அதை நம்ம பார்க்க ட்ரை பண்ணணும். அண்ட் ஒரு ப்ராப்ளம் ஹோலிஸ்டிக்கா பார்க்கணும். அந்த ப்ராப்ளம்ல போய் நம்ம மாட்டிட்டோம்னா சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சோ அந்த ப்ராப்ளமை விட்டு வெளியில வந்து ஒரு ஓவரால் பிக்சர் பார்க்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே நம்ம என்ன சொன்னோம்? சிக்ஸ்டீன் ஸ்கொயர்ஸ் தான் சொன்னோம். பட் அது தேர்ட்டி ஒன் ஸ்கொயர்ஸ் அதுல இருக்கு. ஏன்னா நம்ம ப்ராப்ளம் அப்படி பாக்குறது இல்ல. சோ அதை நம்ம இது பண்ணணும். So the fourth important aspect in uh, improving mental well-being is interpersonal relationships. எல்லாத்துக்கும் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது இருக்கும். அது பர்சனல் லைஃப்லயா இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லயா இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே சோஷியல் பீயிங். கண்டிப்பா இன்னொருத்தர் கூட இன்டராக்ட் பண்ணி அவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கு இருந்துதான் ஆகணும். அதுதான் இது. பட் அப்ப வந்து எப்போ எதனால மென்டல் வெல்பீயிங் கெட்டு போகுது அப்படின்னா, ஒரு பர்சனுக்கும் இன்னொரு பர்சனுக்கும் நடக்கிற கான்ஃபிளிக்ட் இது வருதா இல்லையா? பர்சனல் லைஃப்லயும் அப்படிதான், ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் அப்படிதான். ரெண்டு பேர்த்துக்கும் கான்ஃபிளிக்ட். கான்ஃபிளிக்ட் முக்கால்வாசி எப்ப வருது அப்படின்னா பெர்செப்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் வருது. பெர்செப்ஷன்னா என்ன? நான் ஒரு விஷயத்த ஒரு மாதிரி பாக்குறேன், ஆனா இன்னொருத்தர் அதே விஷயத்த வேற மாதிரி பாக்குறாங்க. அங்க ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கிரியேட் ஆகுது, அங்கதான் கான்ஃபிளிக்ட் வருது. சோ எப்படி நம்ம வந்து அதை சால்வ் பண்றதுங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆக்டிவிட்டி. சோ இந்த பிக்சர்ல என்ன தெரியுது ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே? கேர்ள். ஓகே, வேற யாராவதுக்கு எப்படி தோணுது? Old lady. Ah okay, next eagle. So ஒரே பிக்சர் தான், இதுல எவ்வளவு பெர்செப்ஷன்ஸ் இருக்கு நம்மளுக்கு? நிறைய பெர்செப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தான் ஒரு விஷயத்துல எல்லாத்துக்கும் வேற வேற பெர்செப்ஷன் இருக்கு. அதை நம்ம எப்போ அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, என் கூட ஒருத்தங்க வந்து பேசுறாங்க, ஒரு ஒரு விஷயத்த பத்தி சொல்றாங்கன்னா, try to put on their shoes and see things. அவங்க ஏதோ ஒரு விஷயம் அவங்களோட ஐஸ்ல இருந்து அதை பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு இல்லையா? அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணிட்டோம்னா இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸ்ல வர கான்ஃபிளிக்ட நம்ம ரிமூவ் பண்ணிடலாம்.
Okay, so first நம்ம பாடியை ஃபிட்டா வச்சுக்க போறோம், தாட்ஸ்ல ஒர்க் பண்ண போறோம், அடுத்தது சேலஞ்சஸ் சால்வ் பண்ண போறோம். ப்ராப்ளம் சால்விங் இல்ல, சேலஞ்சஸ் சால்வ் பண்ண போறோம். அடுத்தது இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல நம்ம சூப்பரா பண்ண போறோம். The last final thing for mental wellbeing அப்படின்னா it is emotions. So thinking மாதிரியே நமக்குள்ள வர இமோஷன்ஸ் பாசிட்டிவ் இமோஷன்ஸா மட்டும் இருக்க போறது இல்ல, பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இமோஷன்ஸ் ரெண்டும் கலந்துதான் நம்மளுக்கு வரப்போகுது. சரி, நெகட்டிவ் இமோஷன்ஸை ரிமூவ் பண்ணிடலாமா அப்படின்னா அது முடியாது. Emotions can only be balanced. Balance தான் பண்ண முடியும். நீங்க இமோஷன்ஸை நீங்க வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ இமோஷன்ஸை வந்து என்னைக்கு நம்ம பேலன்ஸ் பண்ண கத்துக்கிறோமோ லைஃப் பிகம்ஸ் பியூட்டிஃபுல். ஏன்னா ஒரு பெயிண்டிங் அது வந்து கலர்ஸ் தான். பெயிண்டிங்கிறது கலர்ஸால டிரா பண்ணப்பட்ட ஒரு விஷயம் தான். அதே கலர்ஸை நீங்க அங்கங்க லம்ப்ஸா போட்டீங்கன்னா அது பெயிண்டிங் சொல்லுவோமா? இல்ல. எப்ப அது பெயிண்டிங் ஆகுது? நீங்க அழகா பியூட்டிஃபுல்லா அந்த கலர்ஸை பேலன்ஸ் பண்றப்பதான் அது பெயிண்டிங்கா மாறுது. ஸோ இமோஷன்ஸும் அப்படிதான். ஒரு இமோஷன்ஸ் அதிகமா ஒரு இமோஷன் கம்மியா இருந்தா it is not life. அதே மாதிரி நெகட்டிவ் இமோஷன்ஸை டோட்டலா ரிமூவ் பண்ணிட்டோம்னா அதுவும் லைஃப் கிடையாது. Life becomes beautiful only when the emotions are balanced. இமோஷனை நான் பேலன்ஸ் பண்ணணும், என்ன பண்றது அப்படின்னா அதுக்கு முக்கியம் ஒரு சூப்பரான வழி வந்து மெடிடேஷன். மெடிடேஷன் அப்படிங்கிறது it is a process where you bring many thoughts to one thought and one thought to zero thought. எப்ப நம்ம மைண்ட்ல வந்து ரொம்ப கமோஷன் ஒரு கயாஸ் எப்ப இருக்கு அப்படின்னு நிறைய தாட்ஸ் நம்ம மைண்ட்குள்ள இருக்கிறப்பதான். இப்ப இந்த ப்ரொஜெக்டர் இருக்கு, ஒரே ஒரு ப்ரொஜெக்டர் இருக்குது, ஒரே ஒரு ஸ்கிரீன் இருக்கு. நம்ம கிளியரா தெரியுதா பிக்சர்? தெரியுது. இதே நாங்க ஒரு நாலு ப்ரொஜெக்டர் வச்சிருந்தா இங்க எப்படி இருக்கும்? கிளியரா தெரியாது, எதுவுமே பார்க்க முடியாது. அதே மாதிரி நம்ம மைண்ட்ல ஒரு ஃபோக்கஸ் ஒரு தாட் இருக்கிறப்பதான் கிளாரிட்டி இருக்கும், success இருக்கும். நிறைய ப்ரொஜெக்டர்ஸ் வச்சா எப்படி தெரியல இல்லையா? அந்த மாதிரி நிறைய தாட்ஸ் நம்ம மைண்டுக்குள்ள டிஸ்டர்ப் பண்றப்போ நம்மளால சக்சஸ்ஃபுல்லா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஓகே, அப்ப வந்து இமோஷன்ஸை பேலன்ஸ் பண்றதுக்கு மெடிடேஷன். ஸோ மெடிடேஷன் அப்படிங்கிறது நிறைய டைப்ஸ் ஆஃப் மெடிடேஷன் இருக்கு. நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ டைப் ஆஃப் மெடிடேஷன்ஸ் இருக்கு. பட் பிஃபோர் நான் மெடிடேஷன் இது வரைக்கும் பண்ணுனது இல்லை அப்படின்னா நம்ம இங்க ஒரு சின்ன மெடிடேஷன் இப்ப பண்ணலாம். All of you close your eyes, close, close your eyes. Okay. Take a deep breath in. Take a deep breath out. Take a deep breath in. Take a deep breath out. So நீ இப்ப என்ன பண்ணணும்னா, கண்ண மூடியே கேளுங்க. இப்ப என்ன பண்ணணும்னா, லைக் சிக்ஸ்டி டு ஒன், அதாவது sixty, fifty nine, fifty eight அந்த மாதிரி டு ஒன் வரைக்கும் பேக்வேர்ட்ல கவுண்ட் பண்ணணும். ஆனா நீங்க லிப் மூவ் பண்ணக்கூடாது, மனசுக்குள்ளேயே தான் அந்த தாட் ப்ராசஸ் போகணும். Sixty, fifty nine, fifty eight அந்த மாதிரி உங்க நம்பர்ஸ்லயே ஃபோக்கஸ் பண்ணி நீங்க அதை பண்ணலாம். ஓகே, Very, very gently open your eyes. So இதுல ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். இப்படி வீட்ல பண்ணலாம், இதை வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு இப்போ? ஃபோக்கஸ் எங்க இருந்துச்சு? அந்த நம்பர்ஸ்லயே தான் இருந்துச்சு. ஸோ நீங்க ஃபோக்கஸ் அதுல கொடுக்குறப்போ வேற எந்த தாட்ஸுமே உங்க மைண்ட்ல வந்திருக்காது. ஸோ இதை வந்து எவ்ரிடே நீங்க பண்ண ட்ரை பண்ணுங்க. நான் வந்து இது வந்து என்னோட நான் லிவிங் எக்ஸாம்பிள். ஏன்னா நான் ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸா கண்டினியூஸா டெய்லி மெடிடேஷன் பண்றேன். என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா வரும், பட் நான் ரெகுலரா பண்றேன். பண்ணின நாளுக்கும் பண்ணாத நாளுக்கும் எனக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ மெடிடேஷன் வந்து நீங்க எப்படி பிசிக்கல் ஆக்டிவிட்டி சொல்றோமோ அந்த மாதிரி மெடிடேஷன் வந்து நீங்க பார்ட் ஆஃப் லைஃபா மாத்திக்கோங்க. இந்த இந்த இதை ட்ரை பண்ண முடிஞ்சது, உங்களுக்கு மெடிடேஷன் இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா இன்னும் டீப்பர் லெவல்ஸ் ஆஃப் மெடிடேஷன் நிறைய டைப்ஸ் இருக்கு. So you can learn it. But இது it will help. நீங்க இனிஷியலா நீங்க ஸ்டேஜஸ்ல இருக்கீங்கன்னா this meditation will help. இதுல ஒரு ரெண்டு மூணு விஷயம் என்னன்னா, நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு க்ளோஸ்டா டார்க்கரான ரூம்ல நீங்க உட்கார்ந்து இது பண்ண ட்ரை பண்ணுங்க. அடுத்தது எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. அண்ட் நீங்க முடிச்சு கண்ணை ஓப்பன் பண்றது வெரி வெரி ஜென்ட்லின்னு நான் சொல்றது அதுதான். ரொம்ப ஸ்லோவா, எப்படி ஒரு லோட்டஸ் வந்து ஓப்பன் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு ஃபிளவர் எப்படி ஓப்பன் ஆகுமோ அந்த மாதிரி ஸ்லோவா ஓப்பன் பண்ணணும். ஏன்னா கண்ணுல இருந்து தான் டெசிபேஷன் ஆஃப் எனர்ஜி அதிகமா இருக்கும். ஸோ கண்ணை எப்படி ஓப்பன் பண்ணணும், மைல்டா ஓப்பன் பண்ணணும். ஸோ இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் மெடிடேஷனுக்கு. ஸோ இந்த அஞ்சு விஷயத்த நம்ம டெய்லி ஆன் ரெகுலர் பேசிஸ் பண்ணணும் அப்படின்னா உடலை உறுதி செய்ய முடியும். அதை நீங்க நீங்க ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வந்து gratitude is the mother of all virtues சொல்லுவாங்க. அந்த வகையில I would like to thank K V sir and Anu ma'am for this opportunity. ஏன்னா ஒரு businessல சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க வந்து பேசுற ஸ்டேஜ்ல எனக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. And I would like to thank my parents because அவங்களால தான் நான் இங்க இருக்கேன். So thank you so much. And at last all of you, thank you so much because நீங்க அவ்வளோ நல்லா லிசன் பண்ணீங்க. சார் ஒரே ஒரு சின்ன ஸ்டோரி அதை முடிச்சிட்டேன். So I like to end my speech with a story. இது வந்து சப்ஜெக்ட் என்னோட டாபிக் விட்டெல்லாம் அப்பாற்பட்டது. ஸோ நம்ம மார்பிள் கல்லு பார்த்துருப்போம் இல்லையா, மார்பிள் அது வந்து ரெண்டு நிறைய பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. பட் ரெண்டு முக்கியமான பர்பஸ் என்னன்னா, படி செய்வாங்க, படி படிக்கு லே பண்ணுவாங்க மார்பிள. இன்னொன்னு வந்து சிற்பம் செதுக்குவாங்க மார்பிள. சோ இந்த கதை எப்படி அமையுதுன்னா, இந்த சிற்பக்கல் வந்து படிக்கலை பார்த்து பேசுற மாதிரி.
இப்ப படிக்கல் வந்து சிற்பக்கல்லை கேக்குது, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துலதான் இருந்தோம், ஒரே லாரியில தான் கொண்டு வந்து இங்க போட்டாங்க, ஆனா நீ மட்டும் சிற்பமா இருக்க, எல்லாரும் என்னை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க, நான் வந்து படியா இருக்கேன், எல்லாரும் என் மேல ஏறி மிதிக்கிறாங்க, இது நியாயமான்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த சிற்பம் சொல்லுச்சு, உன்னையும் என்னையும் ஒன்னாத்தான் எடுத்துட்டு வந்தாங்க, என்ன சிற்பம் செதுக்கிறதுக்கு முன்னாடி உன்னதான் எடுத்தாங்க, ஆனா ஒரே ஒரு உளி அடி பட்ட உடனே நீ வந்து அழுது உடைஞ்சிட்ட, ஆனா நான் என் மேல பட்ட ஒவ்வொரு உளி அடியையும் நான் வந்து தாங்கிட்டேன், அதனால இன்னைக்கு நான் சிலையா இருக்கேன், எல்லாரும் என்ன வந்து வணங்குறாங்க, ஆனா உன்னை எல்லாரும் மிதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுச்சு. அந்த மாதிரி நம்ம லைஃப்ல as women, as women entrepreneur நிறைய சேலஞ்சஸ் வரும். அதையெல்லாம் நம்ம உளி அடியா எடுத்துட்டு சக்சஸ்ஃபுல்லா வரணும். So my best wishes, என்னோட பெஸ்ட் விஷஸ் உங்க எல்லாத்துக்குமே for a successful career. I would like to end my speech with a quote. உளிப்படும் போது வலி கொண்டு அழும் எந்த கல்லும் சிற்பமாகாது, ஏர் உழும் போது ஏர்முனை மறுக்கும் எந்த நிலமும் விளை நிலமாகாது. Thank you so much for this.
Thank you, Shivani.